ஆந்திர மேடையில் நடந்த சம்பவத்திற்கு பிறகு தமிழிசை சவுந்தரராஜனை நேரில் அழைத்து டெல்லியில் சந்தித்துள்ளார் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா. இந்த சந்திப்பில் தமிழக பாஜகவில் நிலவும் சூழல் குறித்து பல்வேறு தகவல்களை tamilisai soundararajan மனம் திறந்து பேசியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
முன்னாள் ஆளுநரும் பாஜக மாநில தலைவருமான tamilisai soundararajan மற்றும் தமிழக பாஜக தலைவர் annamalai இடையே கோஷ்டி பூசல் நிலவி வருவதாக தெரிகிறது. சீனியர்கள் பலர் தமிழிசையின் பின் நிற்கும் நிலையில் புதிய நிர்வாகிகள் பலர் அண்ணாமலையின் பக்கம் நிற்கிறார்கள். இதனால் தமிழக பாஜகவே tamilisai டீம், annamalai டீம் என்று பிரிந்து தனித்தனி ஆலோசனைகளை நடத்தி வருவதாக தெரிகிறது. அதன் வெளிப்பாடாகவே அதிமுகவுடன் நின்றிருந்தால் தமிழ்நாட்டில் வெற்றி பெற்றிருக்கலாம் என்று அண்ணாமலையை மறைமுகமாக தாக்கினார் tamilisai soundararajan. மேலும் சமூக வலைதளங்களில் அண்ணாமலையின் ஆதரவாளர்கள் தமிழிசை சவுந்தரராஜனையும் ட்ரால் செய்ய பாஜக ஐடி விங் நிர்வாகிகள் சிலரை வெளிப்படையாகவே கண்டித்தார் tamilisai soundararajan. அதன் பின்தான் இந்த விவகாரங்கள் அனைத்தும் அமித்ஷாவின் காதுகளுக்கு செல்ல ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு பதவியேற்பு விழா மேடையில் தமிழிசை சவுந்தரராஜனை கையசைத்து அழைத்த அமித்ஷா அவரை கண்டித்த காட்சிகள் சமூக வலைதளங்களில் வேகமாக பரவியது. என்னதான் tamilisai soundararajan தொடர்ந்து அரசியல் மற்றும் தொகுதி பணிகளை தீவிரமாக மேற்கொள்ளும்படி அமித்ஷா தனக்கு அறிவுறுத்தியதாக இந்த விவகாரம் குறித்து விளக்கம் அளித்திருந்தாலும் அது உண்மை இல்லை என்று சொல்லப்பட்டது. ஆனால் இந்த விவகாரத்தை உடனடியாக முடிக்க சொல்லி அண்ணாமலைக்கு டெல்லியில் இருந்த ஆர்டர் வர tamilisai soundararajan வீட்டுக்கு ஸ்வீட் பாக்ஸோடு நேரில் சென்ற annamalai அனைத்தும் சுமூகமாக இருப்பது போன்று புகைப்படங்களை வெளியிட்டு இந்த விவகாரத்திற்கு புல் ஸ்டாப் வைத்தார். இந்த சூழலில்தான் அனைத்தும் சரியாகிவிட்டது என்ற தோற்றம் உருவாகும் நேரத்தில் தமிழிசை சவுந்தரராஜனை டெல்லி அழைத்து நேரில் சந்தித்துள்ளார் அமித்ஷா. ஏற்கனவே modi பதவியேற்பு விழாவுக்காக டெல்லி சென்ற annamalai tamilisai soundararajan மீது புகார்களை அடுக்கியுள்ளதாக சொல்லப்பட்ட நிலையில் தமிழிசை சவுந்தரராஜனும் தமிழக பாஜகவில் நிலவும் சூழல் குறித்து விலாவரியான ஒரு இமெயிலை டெல்லி தலைமைக்கு அனுப்பியுள்ளதாக தெரிகிறது. இந்நிலையில் அந்த மின்னஞ்சலில் குறிப்பிடப்பட்டிருந்த புகார்கள் குறித்து ஆலோசிக்கவே தமிழிசையை அமித்ஷா அழைத்துள்ளதாக சொல்லப்படுகிறது. மேலும் பொதுவெளியில் தமிழிசையை அமித்ஷா கண்டித்ததால் நாடார் சமுதாயத்தினர் பாஜகவின் மீது அதிருப்தியில் இருப்பதாகவும் உளவுத்துறை ரிப்போர்ட் அமித்ஷாவுக்கு சென்றது. அதையும் சரி செய்வதற்காகவே இந்த சந்திப்பு நடைபெற்றுள்ளதாக தகவல்கள் வெளியாகி வருகின்றன. இந்நிலையில் tamilisai அமித்ஷா சந்திப்பை தொடர்ந்து தமிழக பாஜகவில் பல்வேறு திருப்பங்கள் அரங்கேறலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.